Praise the Lord. ஆண்டவரும் இரட்சகருமாய் இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே இந்த மாலை வேளையிலே நான் உங்களை வாழ்த்துகிறேன். இன்றைக்கு நம்ம பார்க்க போகிற ஒரு சின்ன வசனம், நீங்கள் அறியாத வேறொரு இயேசு கிறிஸ்துவை உங்களுக்கு பிரசங்கிக்கிற காலம் வரும்னு சொல்லி அப்போஸ்தலனாகிய பவுல் எழுதி வைத்த வசனம் இன்றைக்கு நம்ம கண்களுக்கு முன்பாக பிரத்யட்சமாய் நடந்து கொண்டிருப்பதை நம்மால் பார்க்க முடிகிறது. நாம் அறிந்த இயேசு கிறிஸ்து நமக்காகவே பிறந்து நமக்காகவே வளர்ந்து நம்முடைய பாவங்களை போக்கும்படியாக அவர் சிலுவைக்கு சென்று அவர் மரித்து நமக்காகவே மூன்றாம் நாளிலே உயிரோடு எழுந்து அவர் இன்றைக்கும் ரகசிய வருகைக்காகவும் இரண்டாவது வருகைக்காகவும் காத்து கொண்டிருக்கிற இயேசு கிறிஸ்துவை தான் இந்த கிறிஸ்தவ ஜனங்களாகிய நாம அறிந்திருக்கிறோம். ஆனால் நமக்கும் அறியாத, நாம் அறியாத, நம்மை அறியாத வேறொரு இயேசு கிறிஸ்துவை ஒரு கூட்டம் இன்னைக்கு பிரசங்கித்துக் கொண்டிருக்கிறது என்று சொல்லி நமக்கு நன்றாக தெரியும். அவர்கள் என்ன சொல்லுகிறார்கள் என்று சொன்னால், முதல் கேள்வி அவர்கள் வைக்கிறார்கள். என்ன வைக்கிறார்கள்? இயேசு கடவுள் என்று எங்கே சொல்லி இருக்கிறார்? இது முதல் கேள்வியாய் வைக்கிறார்கள். இரண்டாவது கேள்வி, இயேசுதான் சிலுவை மரத்தை சுமந்தாரா என்று உனக்கு தெரியுமா என்ற கேள்வியை வைக்கிறார்கள். அதாவது அவர்கள் சொல்லுகிற வாதம் என்னன்னு சொன்னா, யூதாஸ் காரியோத்துக்கு கர்த்தருடைய வேஷம் தரித்து அவரைத்தான் சிலுவைக்கு அனுப்பினார்கள் என்று சொல்லி அவர்கள் பேசுகிறார்கள். இந்த காரியத்தையும் சில கிறிஸ்தவர்கள் கேட்டு மனம் மாறி கொண்டிருக்கிறார்கள் என்கிற காரியம் என்னை மிகுந்த வேதனைக்குள்ளாக்குகிறது என்பதை இந்த நேரத்திலே நான் ஓப்பனா பேசுறேன். நாம் அறிந்த இயேசு கிறிஸ்து நமக்காக அந்த சிலுவை பாடுகளை அனுபவித்து ஒவ்வொரு அடியும் அவர் அனுபவிச்சிருப்பார். அதனுடைய வலி என்ன என்று நமக்கு தெரியும். அதனால தான் பவுல் என்ன எழுதுறார் அப்படின்னா, நமது பலவீனங்களுக்காக பரிதபிக்க முடியாத பிரதான ஆசாரியர் நமக்கு இராமல் எல்லாவற்றிலும் நம்மை போல சோதிக்கப்பட்டும் அவர் பாவமில்லாதவராய் இருக்கிறார் என்கிற வார்த்தையை இன்றைக்கு மறந்துட வேண்டாம். இந்த உபதேசம் எல்லாம் நாளைக்கு சபையை எங்க கொண்டு போய் நிறுத்தும்னு சொன்னா, கண்டிப்பாக சொல்றேன், ரெண்டு தெசலோனிக்கேயர்ல எழுதியிருக்கிற காரியம் இது நடைபெற போகிறது. இந்த உபதேசங்கள், இயேசுவை குறித்த கள்ள உபதேசங்கள் என்ன செய்ய வைக்கும் அப்படின்னா, சபையை விசுவாச துரோகம் செய்ய வைக்கும். அதைத்தான் பவுல் எழுதுகிறார். என்ன எழுதுகிறார்னு சொன்னா, விசுவாச துரோகம் முந்தி நேரிட்டு கேட்டின் மகனாகிய பாவ மனுஷன் வெளிப்பட்டால் ஒழிய அந்த நாள் வராதுன்னு எழுதியிருக்கிறபடி, இன்றைக்கு இந்த உபதேசங்கள் எல்லாம் விசுவாச துரோகத்திற்காக செய்யப்படுகிறவைகள் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளணும். நம்ம எல்லாரும் ஏசப்பாவினுடைய ரத்தத்தின் மூலமாய் அந்த பரம கானானுக்குள் எடுத்துக்கொள்ளப்பட போகிறோம். அப்ப நாமும் இஸ்ரவேல் ஜனத்தோடு தான் இருக்க போகிறோம். இந்த விசுவாசத்தை நாம மறுதலித்தால் மறுமையில் நாம எங்க இருப்போம் அப்படின்ற கேள்வியோடு இந்த தியானத்தை நான் முடிக்கிறேன். ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.